அன்புள்ள தேவனுக்கு அநேக ஸ்தோத்திரங்கள் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய வேத வசனம் எபேசியர் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூர்ணத்தாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே அனுகிரகம் பண்ண வேண்டும். துதிப்பதற்கு 1 யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். கர்த்தருடைய அன்பு மகா ஆழமானது, அது உன்னதமானது. அதை நம்முடைய மனித புத்தியை கொண்டு புரிந்து கொள்ள முடியாது. எனவே இந்த நாளில் கர்த்தருடைய அன்பை அறிந்து கொள்ளவும் அதை உணர்ந்து கொள்ளவும் கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும் என்றும் அதை புரிந்து கொள்ளக்கூடிய புத்தியையும் ஞானத்தையும் கர்த்தர் நமக்கு தந்தருள வேண்டும் என்றும் ஜெபிக்கலாம். கர்த்தர் தம்முடைய சகல பரிபூர்ணத்தினால் நம்மை நிரப்பி அவருடைய கிருபையால் நிரப்ப வேண்டும் என்றும் ஜெபிக்கலாம். அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் நம்மை நிரப்பி கர்த்தர் வழி நடத்த வேண்டும் என்று இந்த நாளில் ஊக்கமாய் ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது கர்த்தர் நம்மீது கொண்ட அன்பை வெளிப்படுத்தும்படிக்கு தம்முடைய ஜீவனையே நமக்காக கொடுத்த அன்பை எண்ணி நாம் அவரை நன்றி நிறைந்த இருதயத்தோடு துதித்து உயர்த்தலாம்.